ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஆனி மாதத்திற்கான கும்ப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனி மாதம் மிதுன மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவக்கிரகங்களில் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி ஒரு மாதம் பயணம் செய்யக்கூடிய மாதம் ஆனி மாதம். சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயணத்தின் கடைசி மாதமாக வருவது ஆனி மாதங்க. ஜேஷ்ட மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திர நாட்களில் ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிற விழா ஆலயங்களில் வெகு விமர்சையாக நடைபெறுங்க. பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த ஆனி மாதத்தில் கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அனைத்து விஷயத்திலையுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, எந்தெந்த விஷயங்கள்லாம் அவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும், எந்தெந்த விஷயங்கள்லாம் அவர்களுக்கு மோசமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, என்ன பரிகாரத்தை பண்ணால் இந்த காலத்தை அவர்களுக்கு சாதகமாக நிலைநிறுத்தி கொள்ள முடியும், இப்படி அனைத்து வித தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு கும்ப ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவுக்கு குறைவிருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் மனதில் தேவையில்லாமல் தோன்றக்கூடிய குழப்பங்களால் குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல முழு கவனத்தை உங்களால் செலுத்த முடியாது. சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது அவசியமாகிறது. பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு கையிருப்பு கரையவும் ஆரம்பிக்கலாம். பயணங்களின் போது கொண்டு செல்லக்கூடிய உடைமைகளை கொஞ்சம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா களவு கொடுக்க நேரிடும். அலுவலகத்தில் உங்களினுடைய ஆலோசனைகள் உயர் அதிகாரிகளால் பாராட்டப்படுங்க. அதன் காரணமாக உங்களுக்கு சில சலுகைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் சற்று குறைவாக தான் இருக்கும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் பணி செய்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று பொறுப்புகள் கூடுறதுனால சோர்வு, மன அசதி, உடல் சோர்வு போன்றவை உண்டாக செய்யும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை ஓரளவுக்கு திருப்தி தருவதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனாவசிய செலவுகள் எதுவையோ நீங்கள் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா தேவையில்லாத பண நெருக்கடிக்கு நீங்கள் ஆளாக வேண்டி இருக்கும். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை அதிக அளவில் செலுத்த பாருங்க. இல்லைனா மற்றொரு புறம் மருத்துவ செலவு அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியின் காரணமாக ஒரு சிலர் வெளியூர் பயணம் செல்லவும் நேரிடலாம். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்குண்டான வாய்ப்பு கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி வெளியில உணவுகளை உண்பதையோ நேரம் தவறி உண்பதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க.
வாழ்க்கை துணை வழியில் சில ஆதாயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அலுவலகத்தில் ஒரு உற்சாகமாக நீங்களும் பணிகளை மேற்கொள்வீங்க. இதன் காரணமாக பணிகள் குறிப்பிட்ட நேரத்தில் முடிவதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். இந்த பாராட்டின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் மட்டும் இல்லை, நீங்கள் விரும்பிய பணியிட மாற்றமும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூடுதலாக நிறைய நேரம் உழைக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு, லாபம் உங்களுடைய வேலையிலேயோ அல்லது தொழிலையோ வியாபாரத்திலேயோ உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். சிலருக்கு உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. சிலருக்கு வெளியூர்களில் இருக்கும் புகழ்பெற்ற புனித தலங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உங்களின் பணிகளில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. சக பணியாளர்களிடமும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியம். அதிகாரிகளிடம் பேசும்போது பதற்றத்தை கைவிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் குறைவாக வருங்க. இருந்தாலும் நீங்கள் அதற்கு ஏற்றவாறு மிகவும் அதிக அளவில் உழைக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு லாபத்தை உங்களால் பெற்றிட முடியும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த மாதம், இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார வசதிக்கு எந்தவித குறைவும் உங்களுக்கு இருக்காது. புதிய முயற்சிகளில் எதுவும் தற்போதைக்கு ஈடுபட வேண்டாம். உடல் நலம் ஓரளவிற்கு சீராகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால ஒருவருக்கொருவர் அனுசரித்து போங்க, அதுதான் ரொம்ப நல்லது. பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அவர்களை கண்டிக்காம அனுசரித்து போங்க. அவர்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானமாக அன்புடன் எடுத்து கூறுங்க, அதுதான் நல்லது. அப்பதான் அவர்கள் புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் தேவையில்லாத கோபத்தை காட்டினீங்க அப்படின்னா அதற்கு எதிர்மாறாக அவர்கள் செயல்பட இன்னும் பிரச்சனைகள் பெரிதாகும். அதனால் பிள்ளைகளிடத்துல ஓவர் கண்டிப்புடன் நடந்து கொள்ள வேண்டாம். எது சரி எது தவறு அப்படிங்கிறத அவர்களிடத்தில் நிதானமாக புரியும்படி பொறுமையுடன் சொல்ல பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுடைய வியாபாரத்திலேயோ தொழிலையோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு சில வியாபாரிகளுக்கு அவர்கள் எதிர்பார்த்த வியாபார லாபம் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் வருத்தப்படுவீங்க, கொஞ்சம் டென்ஷனும் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுடைய டென்ஷனை நீங்கள் குறைத்து கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். வியாபாரத்தை அதிகப்படுத்தணும். உங்களுடைய வியாபார யுக்திகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலையோ நீங்கள் அதிக லாபத்தை பெறணும் அப்படின்னா போட்டியாளர்களை சமாளிக்கிறதுடன் புதிய யுக்திகளையும் நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தில் ஈடுபடுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க.
அது மட்டும் இல்லாமல் தந்திர நரிகளின் கூட்டத்தில் சிக்கக்கூடிய வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் அதை கண்மூடித்தனமாக நம்பவும் வேண்டாம். உங்களுக்கு எது சரின்னு படுது, உங்களுக்கு எது சரின்னு படுகிறது, அதை செய்தால் நமக்கு நல்லது, நம்மளுடைய குடும்பத்திற்கு நல்லது அப்படின்னு தெரிந்தால் மட்டும் ஒரு விஷயத்தில் ஈடுபடுங்க. அதிலும் குறிப்பாக தவறான பாதையில் செல்வது அப்படிங்கிறத அறவே தவிர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு இப்போ பிரச்சனை கொடுக்கலனாலும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய பேராபத்தை உங்களுக்கு விளைவித்து விடும் அப்படிங்கிறத நான் சற்று நினைவில் வைத்து செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று கும்பராசி அன்பர்களுக்கு. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானினுடைய தாக்கம் இருந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதி நிகழ்ந்திருக்கு. சனி பகவானினுடைய தாக்கத்தில் சிக்கியிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் எக்காரணத்தை கொண்டும் தவறான பாதையில் செல்லவே கூடாது, குறுக்கு வழியையும் நாடக்கூடாது. இவ்வாறு இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக செயல்படணும். இல்லைன்னா உங்களுக்கான தாக்கம் சற்று அதிகரிக்கும், பிரச்சனைகள் கூடுதலாகும். ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையே உங்களால் சமாளிக்க முடியாமல் திண்டாடிட்டு இருக்கீங்க. இதில் புதுவிதமாக நீங்கள் நான் குறுக்கு வழியில் போவேன், யாரோ சொல்வதை கேட்டு நாங்கள் செயல்படுவோம் அப்படின்ற பட்சத்தில் போனீங்க அப்படின்னா விபரீதத்தையும் பேராபத்தையும் நீங்களே சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. தந்திர நரிகள் உங்களை சுற்றி இருக்கத்தான் செய்வார்கள். அவர்கள் உங்களுக்கு தவறான பாதையை காண்பிக்கத்தான் செய்வார்கள். அவர்களிடமிருந்து விலகி இருப்பதும் அவற்றை தவிர்ப்பதும் நல்ல வழியில் செல்வதும் உங்கள் கையில தான் இருக்கு. நீங்க தான் சிந்தித்து செயல்பட வேண்டிய காலகட்டம் எந்த ஆனி மாத காலகட்டம். அதனால கும்பராசி அன்பர்களே கொஞ்சம் விழிப்புடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த காலத்துல எந்த ஒரு விஷயத்தையுமே தீர ஆலோசனை பண்ணுங்க, ஆழமா யோசிங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. கொஞ்சம் நேரம் கூட எடுத்துக்கலாம். ஒரு மாதம் கூட நீங்கள் யோசிச்சு ஒரு செயலில் ஈடுபடுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் தவறான பாதைக்கு போயிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் உங்களுக்கு உங்களுடைய பழைய நல்ல பெயரை வாங்குவது அப்படிங்கிறது கிடைக்காத ஒன்று. உங்களால் மறுபடியும் உங்களுடைய நல்ல பேரை மறுபடியும் வாங்குவது அப்படிங்கிறது நடக்காத ஒன்றாக மாறிவிடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் அதி உத்தமமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் அதிக அளவில் ஏற்படும். அதனால் செலவுகளை சமாளிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. நெருங்கிய உறவினர்களிடம் கொஞ்சம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. அதனால தேவையற்ற பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் மாதத்தினுடைய பிற்பகுதியில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி அந்யோன்யமும் அன்பும் சற்று அதிகரித்து காணப்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நிச்சயமாகும்.
நீண்ட நாட்களாக சந்திக்காம இருந்த நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். வேலையில் இருந்து வேறு வேலைக்கு இப்போது முயற்சி செய்ய வேண்டாம். அலுவலகத்தில் சக பணியாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் இப்போதைக்கு வேண்டாங்க. சக வியாபாரிகளின் பேச்சு கேட்டு புதிய முயற்சிகள் எதிலையுமே இப்போதைக்கு ஈடுபட வேண்டாம். பங்குதாரர்களினுடைய ஆதரவு உங்களுடைய மனதுக்கு ஓரளவுக்கு ஆறுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிக பொறுப்புகளால் மனதில் சோர்வும் உடல் அசதியும் இருக்கத்தான் செய்யும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை தோறும் பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை தோறும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினமும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நாமத்தை உச்சரிப்பதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கப்பெறும். வாழ்க்கையில் முன்னேற்றமும் சுபிக்ஷமும் குடும்பத்தில் சந்தோஷமும் நிலைத்திருக்கும்.